ஆண்டவர் நமக்கு தந்திருக்கின்ற விலையேற பெற்ற பொக்கிஷமாகிய பரிசுத்த வேதாகமத்திற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமாக. இந்த பஜனை பிரசங்கத்திற்கு வேத புத்தகத்தை கொண்டு வந்தவர்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. வேத புத்தகத்தை கொண்டு வராதவர்களையும் வேடிக்கை பார்க்க வந்தவர்களையும் அவருடைய கிருபையினால ஆசீர்வதிப்பாராக. சங்கீதம் 119:1 இவ்விதமாய் சொல்லுகிறது, கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கின்ற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள். நமக்கெல்லாம் ஒரு பேர் கொடுத்திருக்காங்க, வேதக்காரங்கன்னு சொல்றாங்க. ஆனா நமக்கும் வேதத்துக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. 2013ஆம் ஆண்டு வெளி மாவட்ட ஊழியத்துக்கு போயிருந்தோம். அப்பொழுது திருமண்டல சபை ஊழியராக இருந்தோம். கடலூர் மாவட்டத்துக்கு வெளி மாவட்ட ஊழியத்துக்கு போயிருந்தோம். அப்போது 4 வேன் 5 வேன் அப்படி போனோம். அப்போது எங்களை ஒரு வேனில் நாங்கள் போய் நானும் ரெண்டு ரெண்டு பேராக எங்களை அனுப்பி விட்டாங்க. சுனாமி காலனி என்ற ஒரு பகுதியிலே சென்று ஊழியத்தை நிறைவேற்றுவதற்காக எங்கள் வேன் போச்சு. இப்பொழுது நம்முடைய தூத்துக்குடி நாசரேத் திருமண்டத்திலே குருவானவராக இருக்கின்ற அருள் திரு ஆர் ஜேசன் ஜோதி ஐயாவும் நானும் அப்பொழுது திருமண்டல சபை ஊழியர். இப்போ ரெண்டு ரெண்டு பேராக போய் நாங்கள் ரெண்டு பேரும் கையில் ட்ராக்ஸ் வச்சுட்டு பைபிள் வச்சுட்டு சுனாமி காலனியில் பக்கத்தில் ஒரு வயல்வெளி இருந்துச்சு, பக்கத்தில் அப்படி போயிட்டு இருக்கும். அதில் எதிராக ஒரு நபர் நடந்து வந்தார். பார்ப்பதற்கு அவர் ஒரு படிக்காதவர் போலுதான் இருந்தார். தலையில் ஒரு தலப்பா கட்டியிருந்தார், ஒரு கிழிஞ்சி போன ஒரு பனியனு, ஒரு கிழிஞ்சி போன ஒரு லுங்கி. எங்களுக்கு எதிராக வந்து கொண்டிருக்கிறார். அவரிடத்தில் எப்படியாவது நற்செய்தியை சொல்ல வேண்டும் என்று சொல்லி நானும் அந்த ஐயாவும் ரெண்டு பேரும் பக்கத்தில் போனோம். நாங்கள் அவரை நிப்பாட்டுறதுக்குள்ளேயும் அவர் எங்களை நிப்பாட்டிட்டார். ஆனால் அவர் நிப்பாட்டின விதம் தான் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஏன்னா அவர் வரும்போது இப்படி தான் நடந்து வந்தார், இப்படியே தான் நடந்து வந்தார். சரி என்னமோ பிறங்கையை கட்டிட்டு வாராரா அப்படின்னு பக்கத்தில் வந்துங்க நில்லுங்கன்னார். எப்படின்னா இவ்வளோ நீள அருவாள், இவ்வளோ நீள அருவாள் அப்படி வச்சு நின்னார். எங்களுக்கு பக்குன்னுச்சு. எங்கேருந்து வாரீங்க அப்படின்னார். ஐயா நாங்கள் தூத்துக்குடி பகுதியிலிருந்து வருகிறோம். எதுக்கு வந்திருக்கீங்க? இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்ல வந்திருக்கோம். உங்களுக்கு வேற வேலையே கிடையாதா? இதே வேலையாக தான் அலைவீங்களா? ஐயா இல்லையா, ஆண்டவர் எங்களுக்கு செய்த நன்மைகளை சொல்வதற்காக நாங்கள் வந்தோம். அப்படி சொல்லும்போது சொல்லிட்டு எங்கிட்ட 2 நிமிடம் பேசி கொண்டிருந்தோம். நாங்கள் நினைச்சோம் முதல்ல ஒரு படிக்காத ஆள் நினைச்சோம். ஒரு 2 நிமிஷம் பேசின பிறகு தான் தெரிஞ்சிச்சு அவர் பிசிக்ஸில் PhD முடிச்சிருக்கார்.
ஆனால் சாதாரண மனிதனாக நின்று கொண்டிருந்தார். அவர் சொன்னார், தம்பி நீங்க கையில வச்சிருக்கீங்களா அந்த புக்கு என்னது அப்படின்னு கேட்டார். நாங்கள் சொன்னோம், இது பரிசுத்த வேதாகமம் ஐயா. அந்த மனிதர் சொன்ன ஒரு காரியம், நான் கம்யூனிஸ்ட், நான் இந்த புத்தகத்தை எல்லாம் படித்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஒரே ஒரு வார்த்தையை சொன்னார். இந்த புத்தகத்தில் உள்ளதுபடி நீங்கள் வாழ்ந்து காட்டியிருப்பீர்கள் என்றால் இந்த இந்தியா என்றைக்கோ மனமாற்றம் பெற்றிருக்கும் என்று சொன்னார். ஆண்டவரை அறியாத ஒரு சகோதர சமயத்தை சார்ந்த ஒரு நண்பர் சொன்னார், இந்த புத்தகத்தில் உள்ளதுபடி நீங்கள் வாழ்ந்து காட்டியிருப்பீர்கள் என்றால் இந்த இந்தியா என்றைக்கோ மனம் மாற்றம் பெற்றிருக்கும் என்று சொல்லி ஆண்டவரை அறியாத ஒரு நண்பர் சொல்லுகிறார் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையிலே இந்த திருமறையை எந்த அளவிலே நாம் படித்திருக்கிறோம் யோசித்து பார்க்க வேண்டிய காரியம். ஒரு எச்சரிக்கையான ஒரு பதிவை நான் சொல்லுகிறேன். ஆண்டவரை அறியாத, திருமறையை அறியாத ஒரு புதிய சந்ததி திருச்சபைக்குள் எழும்பிக் கொண்டிருக்கிறது. எச்சரிக்கை. திருமறையை கற்றுக் கொடுக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஒருவேளை பைபிளை தூக்கிட்டு வர்றது பெரிதில்லை, திருமறையை அனுதினமும் படிக்க வேண்டும். வாசிப்பது பெரிதான காரியம் அல்ல, திருமறையை அனுதினமும் படிக்க வேண்டும். இப்போ பிள்ளைங்க நாளைக்கு பரீட்சைக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு பரீட்சைக்கு போறாங்கன்னா முந்தின நாள் என்ன கேட்போம்? பரீட்சைக்கு படிச்சாச்சான்னு கேட்போம். ஆனா பைபிளை மட்டும் என்ன கேட்போம்? பைபிளை வாசிச்சிட்டியா? ஐயா, வாழ்க்கைக்கு அடித்தளம், வாழ்க்கைக்கு அடித்தளமாக இருக்கின்ற, ஆதாரமாக இருக்கின்ற ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்து விட்டாதான் வாசிட்டு போய்கிட்டே இருக்கும். சங்கீதக்காரன் சொல்லுகிறான் இவ்விதமாக, முதலாம் சங்கீதம் இரண்டாம் வாக்கியம் மனப்பாடமா சொல்லுங்க பார்ப்போம். முதலாம் சங்கீதம் இரண்டாவது வாக்கியம், அது பார்த்தா தான் ஏன் தெரியும். அது வாசிச்சு முதல்ல இருந்து வரிசிச்சு வரிச்சு வந்தா தான் அப்படியே மனப்பாடமா தெரிய முடியும். இடையில நீங்க கேட்டாலும் ஒன்றும் தெரியாது. கர்த்தருடைய வேதத்திலே பிரியமா இருந்தா தான் முக்கியம். உலகத்தில் மற்ற எல்லா காரியத்திலும் பிரியம் வைக்கிறோம், ஆனால் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நம்முடைய முக்கியத்துவம் எப்படி இருக்கிறது? கர்த்தருடைய வேதத்திலே பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமா இருக்கிற மனுஷன். சரி, நான் இன்னைக்கு ஒரே ஒரு கேள்வி கேட்கணும். இப்போ ஒரு கேள்வி, முக்கியமான ஒரு கேள்வி கேட்கேன். இன்னைக்கு காலையில நல்லா கவனமா கவனிங்க. இன்னைக்கு காலையில எத்தனை பேர் வேதத்தை படித்து தியானித்தோம்? ஐயா, நான் தமிழ்ல தானே பேசினேன், தமிழ்ல தானே பேசுறேம்மா? அம்மா டீச்சராலும் கேட்டுக்கிறேன். ஒரே ஒரு கை தான், ரெண்டு கையும் உயர்ந்திருக்கு. மீதி எல்லாத்துக்குமே கை வலியா என்னன்னு எனக்கு தெரியல. கேட்டா என்ன சொல்லுவோம்? நேரமே இல்லையா, மற்ற எல்லா காரியத்துக்கும் நேர. மைக்கு மாறி மாறி போச்சு.
மற்ற எல்லா காரியத்துக்கு நேரம் இருக்கு, ஆனா வேதத்தை படிக்க மாத்திரம் நேரம் இல்லை. இதை எடுத்தா நேரம் போறதே தெரியாது, அப்படியே தட்டிக்கிட்டே உட்கார்ந்துருப்போம். ஆனா பைபிள் எடுத்தா மட்டும் கண்ணா நம்மளை அறியாமலே கண் அசந்து போயிருது. காரணம் என்ன? வேதத்தின் மீது பிரியம் இல்லை. சின்ன வயசுலங்க 3ஆம் வகுப்பு 4ஆம் வகுப்பு படிக்கும் போது ஆலய ஆராதனை முடிஞ்சு, ஞாயிற்றுக்கிழமை ஆலய ஆராதனை முடிஞ்சு வீட்டுக்குள்ள உள்ள நுழைஞ்ச உடனே எங்க அப்பாவும் அம்மாவும் கரெக்டாக வாசல்ல உள்ள நிற்பாங்க. முதல்ல உள்ள நுழைஞ்ச உடனே நம்ம வந்து விளையாண்டுட்டு தான் மெதுவாக தான் போவோம். அக்காவும் தங்கச்சியும் அப்பா கூட அம்மா கூட போயிடுவாங்க. நம்ம விளையாண்டு அப்படி புழுதியில் பிறண்டு பிறண்டு மெதுவாக தான் வீட்டுக்குள்ளே உள்ளே போவோம். உள்ள நுழையும் போது வாசல்ல நிற்பாங்க. இன்னைக்கு ஐயர்வாள் என்ன பிரசங்கம் பண்ணார், என்ன வசனம் வச்சு பிரசங்கம் பண்ணார், எவனுக்கு தெரியும்? யாருக்கு தெரியும்? நம்ம தான் கோயிலில் விளையாண்டுட்டு இருப்போமே, வேற என்னது? உள்ள நுழைஞ்ச ஐயர்வாள் இன்னைக்கு என்ன வசனம் பண்ணாங்க? ஐயர்வாளா? ஐயர்வாள் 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 தான் கடைசி வரைக்கும். கடைசி வீட்டுக்குள்ள உள்ள நுழைஞ்ச உடனே அவ்வளோ, உடனே அங்கேயே முழங்கால் போடு, முழங்கால் போடு, முழங்கால் போட்டுரும். முழங்கால் போட்டோன்னே ஒரு ஸ்டூலில் வைப்பாங்க. ஒரு ஸ்டூலில் பைபிளை திறந்து வைப்பாங்க. திறந்து வச்சு ஒரு சங்கீதத்தை, ஏதாவது ஒரு சங்கீதத்தை சொல்லுவாங்க. மனப்பாடமாக படித்து ஒப்பிச்சாதான் மதியம் என்ன கிடைக்கும்? சாப்பாடு. அது எப்படி சும்மா முழங்கால் போடக்கூடாது. முழங்கால் போட்ட உடனே முன்னாடி பைபிளை திறந்து வச்சுட்டு ரெண்டு கையும் நீட்டிடணும். வீட்டில் போய் நீங்கள் ஒரு 2 நிமிஷம் செஞ்சு பாருங்க. முழங்கால் போட்டு ரெண்டு கையையும் நீட்டி வச்சு பாருங்க, என்ன வலி வலிக்கும் தெரியுமா? ஆனால் அந்த நேரத்தில் நமக்கு ஒரு காவலாளியை வச்சுட்டு போவாங்க. யாருன்னா நம்ம அருமை தங்கச்சியை வச்சுட்டு போவாங்க. அவன் கரெக்டாக வேலை பார்ப்பா, கிளீனாக வேலை பார்த்துருவான். நம்ம கையை கொஞ்சம் கீழே, ஏம்மா அண்ணன் கையை கீழே இறக்கிட்டான், கூட கொஞ்சம் 2 அடி போ. எத்தனையோ நாள் சாப்பாடு இல்லாமல் இருந்திருக்கு. சாயங்காலம் 5 மணி தான் சாப்பாடே கிடைக்கும். அது வரைக்கும் கையை கீழே போட வைக்க அந்த மனப்பாடமாக படித்து ஒப்பிச்சா தான் என்ன உண்டு? சாப்பாடு உண்டு. இன்னைக்கு நம்ம எத்தனை பேர் செய்கிறோங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மளும் கோயிலுக்கு வர்றதில்லை, நம்மளும் கோயிலை கவனிக்கிறது இல்லை, பிள்ளைகளும் கவனிச்சானா கவனிக்காம போனா இல்லை, ஒன்றும் இல்லை. எப்படி நம்முடைய பிள்ளைகள் வேதத்தை படிக்க முடியும்? யோசித்து பாருங்கள். வேதத்தை அனுதினமும் நாம் தியானிக்க வேண்டும்.